யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு 2026 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குது, அவங்க இருக்கக்கூடிய இடம், அவங்க பார்க்கக்கூடிய பார்வை, அவர்கள் எந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு நல்ல பலன்களை செய்வாங்களா, அல்லது ஏதாவது கிரகங்களால் நமக்கு பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த மாதம் புதன் இருக்கார் 17ஆம் தேதி வரைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 6ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அது இல்லாமல் உங்களுடைய 6ஆம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறாரு. இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவானும் அங்கே தான் இருக்கார். ஏன் எடுத்த உடனே 6ஆம் இடத்தை சொல்கிறேன் அப்படின்னா, 6ஆம் இடம் அப்படின்னாலே முதல்ல வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். ஸோ வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம எல்லோருக்கும் தேவை ஏதோ ஒரு விதத்தில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. நம்ம எந்த ஃபீல்டை எடுத்துருவோமோ அந்த ஃபீல்டில், அது மட்டும் இல்லை, எந்த காரியத்தை எடுத்தோமோ அந்த காரியங்கள் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும். இது நடக்குமா அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதனால் இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க, எந்த ஃபீல்டில் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த ஃபீல்டு சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நீங்கள் ஃபுல் ஸ்விங்கில் இறங்குங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பாராத செய்திகளெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். நீங்கள் செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையாக நடக்கும். நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள், எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரக்ட் கம்யூனிகேட் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல், அந்த ட்ராவல் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, நெருங்கிய உறவுகள் பிரிஞ்சு போன அத்தனை ரிலேஷன்ஷிப்பும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு, ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு மாற்றங்கள் என்பது அபரீதமாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய 17ஆம் தேதிக்குள்ளே யாருக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ ஏதாவது அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த ஜனவரி 17க்குள்ளே நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடந்த காலங்களில் லோன் டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ வரும் எப்போ கிடைக்கலன்னு தெரியாதவங்களுக்கு ஜனவரி 17க்குள்ளே கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன பர்பஸ்க்கெல்லாம் லோன் வாங்குறீங்க, கடன் வாங்கல, அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதெல்லாமே உண்டு. அது மட்டுமல்ல, ஜனவரி 17க்குள்ளே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் நடத்தணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக நீங்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும், இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும், நல்ல ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய எனிமீஸ், அதாவது எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கு இருக்குது, ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது அல்லது லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க நீங்கள் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். குறிப்பாக உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். அதுலேயும் உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் அங்கே ஆறில், குரு சனி அப்படி இருந்தாலே நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கும். யாருக்கெல்லாம் டயபெட்டிக், ஒபிசிட்டி, தைராய்டு இருக்கிறவங்க கவனம். குறிப்பாக மூட்டுக்களுக்கு மேல் கீழ் உள்ள பாகங்கள் அத்தனையுமே பிரச்சனையாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இவ்வளோ நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் ஒரு சில தீமைகளையும் செய்யத்தான் செய்யும். ஸோ இந்த மாதம் ஹெல்த்தில் சின்ன பிரச்சனை டாக்டரை பாருங்கள், இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. ஸோ நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பிஸ்னஸ் பரவாயில்ல. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்திங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக எஃபர்ட் எடுப்பீங்க, பார்ட்னர் உழைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, change of profession, change of places, change of company, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். வேலை இல்லாமல் இல்லை, வேலை தேடுறவங்களுக்கு வேலை இருக்குது. வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. யாரும் ஐடியலாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இல்லை. எனக்கு வேலையில் ஏஜ் ஆயிடுச்சு, என் ஜாப் கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த வேலை, உங்களுடைய திறமைக்கான உத்தியோகம் அல்லது சம்பாத்தியம், இது அத்தனையுமே இந்த மாதத்தில் குறிப்பாக January 17க்குள்ளே எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அதுக்கப்புறமும் உங்களுக்கு வேலைக்கான சூழ்நிலைகள் இருக்குது. வேலையில் நீங்கள் எந்த ஜாபில், government or private or any other reputed concern, எதில் ஒர்க் பண்ணாலும் அதில் எல்லாம் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் நல்லாவே இருக்குது. ஸோ பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கலனாலும் சிம்பிளாக நீங்கள் உங்கள் வேலையில் நீங்கள் முயற்சி பண்ணாலே உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ்மே உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இது வரைக்கும் டிலே ஆனவங்களுக்கு திருமணம், தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தால் கூட அந்த மேரேஜுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையவே உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுவீங்க அல்லது பாஸ் பண்ணுவீங்க. ஃபர்தராக நான் ரொம்ப நல்லா பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வருமா வராதான்னு தெரியல, எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஆக கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். அவருமே 8ஆம் இடம் அப்படின்னாலே ஒரு சில விஷயங்களில் போராட்டங்கள், எதுலெல்லாம் போராட்டம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டாலும் அலாட்டாக இருங்க. யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. நீங்களுமே ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. ஹெல்த்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ணுங்கள். இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். அது இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது வாங்குவதற்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. குறிப்பாக லோன் வாங்கி வாங்கிறதுக்கான சுச்சுவேஷன் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் பரவாயில்ல. அது இல்லாமல் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா மகசூல், லாபம், வருமானம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. ஸோ கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்லா கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் முழுவதுமே ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான ரெக்கக்னைஸ் நல்லா இருக்குது. அவார்ட்ஸ் எதிர்பார்க்குறீங்க அல்லது ரிவார்ட்ஸ் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, இந்த மாதம் அது கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை நல்ல ஸ்பான்சர்ஷிப் எதிர்பார்க்குறீங்க, கிடைக்கிறதுக்கான சோர்சஸ் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான பாப்புலாரிட்டி நல்லா இருக்குது. இந்த மாதம் நான் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க மினிமமே பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு கை கொடுக்கும். ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், கிரிப்டோவாக இருக்கட்டும், எதெல்லாமோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே ரொட்டீனை என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கான ப்ராஃபிட் கையில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலம், இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் சந்தர்ப்பம் இருக்கிறவங்களாம் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்களுடைய தரிசனத்தை அதிகப்படுத்துங்க. சிவன் கோயில் இருக்கக்கூடிய நம்மளை படைச்ச பிரம்மாவை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.